கிடைக்க கூடாது என்று சொல்லவில்லை அன்றைக்கு பாண்டே அவர்களுடைய அந்த சாணக்கியா டிவி பங்க பாண்டே ஒரு கருத்து சொன்னார் அப்ப நான் வந்து எனது கருத்தை ஆரோக்கியமான முறையில் ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தேர்தல் ஆணையத்தில் அடிக்கடி போராடி வருபவர்களான எங்கள் அனுபவத்தை சொன்னேன் அதாவது இவர்கள் திரு ஸ்ரீமான அவர்கள் சொன்னதுல ஏற்கனவே தொலைக்காட்சிப் பட்டியல் சொன்னதிலேருந்தே இப்போ இந்த மைக் சின்னம் கேட்டப்ப கிடைச்சப்ப நாங்க கேட்கல அவங்க கொடுத்தாங்க முன்னப்படிதான் எங்களுக்கு விவசாய சின்னமோ நாங்கள் கேட்கல தேர்தல் ஆணையம் கொடுத்த சின்னம் தான் அது அப்படின்னு சொன்னார் அதில் இப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்போது ஏப்ரல் பத்தொம்பது அன்னைக்கு நாங்கள் ரெசல்யூஷன் போட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு படி ஆரம்பிங்கன்னு சொன்னப்ப நாங்கள் கட்சியை தொடங்கி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தலைமை தேர்தல் ஆணையத்தில் அப்ளிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் இருபது நவம்பர் மாதம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பண்ணாங்க பதிவு செஞ்சாங்க அப்ப எங்களுக்கு ஆர்கே நகர்ல டிசம்பர்ல வெற்றி பெற்ற குக்கர் சின்னம் வேண்டும் கேட்டிருந்தோம் குக்கர் சின்னத்தையும் அலாட் பண்ணி டிசம்பர் மாசத்துல எங்களுக்கு கொடுத்தாங்க உங்களுக்கு இருக்கும் அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ஆர்டர்ல இரண்டு பொது தேர்தல்களுக்கு நீங்கள் இந்த சின்னத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் இரண்டு பொது தேர்தல் அப்ப பாராளுமன்ற தேர்தல் சட்டமன்ற பொது தேர்தல் வந்துச்சு அதுக்கப்புறம் இன்னொரு பொது தேர்தல் கன்சிக்யூட்டி சொல்ல இரண்டு பொது தேர்தல் இப்ப நாங்க இந்த தேர்தல் அறிக்கிறதுனால அந்த சின்னத்தை கேட்போம் சப்போஸ் நாங்க நாடாளுமன்ற தேர்தலில் அறிக்காம இருந்தா இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் கேட்டிருப்போம் அதுல வந்து நீங்க ரெஜிஸ்டர் பார்ட்டி ரெகனைசன் தான் உங்களுக்கு இந்த சிம்பிள் கிடைக்கும் அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்கு உங்களுக்கு தெரியும் இருபத்தி ஒன்று தேர்தலில் அவர்கள் சொல்வது போல நாங்கள் ஒன்றும் பெரிய வெற்றி பெறல ரெண்டாயிரத்தி பதினேழு ஒன்று வெற்றி பெற்ற ஊரறிஞர் நாங்கள் வந்து ரெண்டு அவங்களுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு அது எல்லாமே எங்களுக்கு ஆகுது இன்னும் இந்த ஆண்டு அவர் புரியணுங்கிறதுக்காக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்லுவோம் இந்த ஆண்டு ஜனவரி முதல் வாரத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு புதிய அறிவிப்பை சொல்லி இருந்தாங்க அதன்படி முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமைங்கிற ஒரு முன்னுரிமை என்கிற கண்டிஷனோட இப்பொழுதே பதிவு அதுக்காக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இதுக்கு முன்னாடியெல்லாம் தேர்தல் அறிவித்த உடனே தான் நாங்கள் அப்ளை பண்ணுவோம் இல்லை தேர்தல் அறிவிக்க போதும் தெரிஞ்சு அப்போ அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க ஜனவரி அப்போ தான் திரு கமலஹாசன் அவர்கள் ஃபைல் பண்ணார் அவர் ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இல்லை அதுக்கு எதிரான கூட்டணியில் இருக்காரு அவர் சின்ன கிடச்சிச்சு ஏன்னா அவரும் கட்சியை பதிவு பண்ணப்ப அந்த அவருடைய டார்ச் லைட் சின்னத்தை வேணும்னு சொல்லி கேட்டு நாங்கள் கேட்டதின் பேர்ல கொடுக்கப்பட்டது அவருக்கும் எங்க சின்ன மாதிரியே அந்த சின்னத்தை இரண்டு தேர்தலில் பொது தேர்தல்களை எங்களுக்கு கொடுப்பதற்கு அவர்கள் அப்படியே அனுமதி கொடுத்திருக்காங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவர் கேட்கிறாரு ஏன்னா இவர் ஃபைல் பண்ணதுக்கு அத முன்னேற யாரும் கேட்டிருந்தா கேட்டிருந்தாலும் நான் ஃபைல் முன்னாடி கேட்டிருந்தாலும் எங்கள் கோரிக்கையை நிராகரித்துட்டு அவங்க கொடுக்க முடியாது ஏன்னா ஏற்கனவே அவங்க கொடுத்த உத்தரவா ரெண்டு பொது தேர்தல் அதே மாதிரி இருக்கிறப்ப ஒருவேளை அவங்க நான் அப்ளை பண்றதுக்கு ஒருத்தர் அப்ளை பண்ணி வச்சிருந்தாரு ஜனவரி நாலோ அஞ்சு அறிவு போதுச்சு ஏழாம் தேதி ஒருத்தர் அப்ளை பண்ணாரு நாங்க எங்களுக்கு பாதிக்காது அப்படிங்கறதால நாங்க பிப்ரவரில தான் அப்ளை பண்ணோம் அப்பயே உடனே பண்ண வேணான்ட்டு ஒருவேளை ஒருத்தர் ஃபைல் பண்ணி வச்சிருந்தாலும் எங்களை கேட்காம கொடுக்க முடியாது எங்களுக்கு கன்சிடர் பண்ணாம கொடுக்க முடியாது ஒரு வேலை கொடுத்திருந்தாலும் நாங்க நீதிமன்றத்துல போய் அந்த சின்னத்தை பெற்றுக்க முடியும் திரு சீமான் அவர்கள் அந்த கேஸ்ல அவருடைய இதுல அந்த இந்த அறிவிப்பு வந்தால அவர் கேட்டு பெற்ற சின்னம் கிடையாது முதல் முறையா தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய சின்ன சொன்னதுபடியே ஏற்கனவே தேர்தலில் போட்டிட்டாங்க எங்க சின்னமும் தான் அதே மாதிரி இருக்கிறப்ப எனக்கு வேற வேறொரு மாநிலத்துல ஒரு தேசிய கருத்து பதிவு செஞ்சு தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல எங்களுக்கு அந்த சின்னம் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அலர்ட் பண்ணிருக்காங்க இவர் நீதிமன்றங்கள் சென்றால் அங்குமே அது கிடைக்கல அதனால பாண்டே சொன்ன கருத்துக்கு மறு கருத்து தான் நான் சொன்னேன்னு தவிர எனக்கு தேர்தல் ஆணையம் எந்த அடிப்படையில் ஒதுக்குவாங்கிறது நன்றாக அனுபவப்பட்டதுனால சொன்னேன் அது சீமான அவர்களுக்கு கொடுக்காத ரைட்டுன்னு சொல்லலை கூட சாரி கொடுக்கக்கூடாதுன்னு எண்ணத்தில் சொல்லலை தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறது சரிதான் இதில் ஒன்று அரசியல் ப்ரெஷர்லாம் இருக்கிறா தெரியல அதாவது உங்களுக்கு நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால உங்களுக்கு கொடுத்தாங்க உங்களை தேவை உங்களுக்கு முன்னாடி யாரும் ஃபைல் பண்ணல நீங்கள் இதில் தகவல் அறிவு சட்டத்தில் போட்டு பாருங்களேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்னை ஃபைல் பண்ணியிருக்காங்க அதுக்கு முன்னாடி யாராவது குக்கர் சின்னத்தை கேட்டிருக்காங்க கேட்டு தெரிஞ்சுங்களேன் அது ஆட்டோமேட்டிக்காக நான் என்ன சொன்னேன் நான் ஃபைல் பண்ணியிருக்கேன் இது கிடைக்க வேண்டும் நம்புகிறேன் கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வாங்கியிருப்பேன் அந்த சின்னத்தை அடுத்தது அவர் இன்னொரு குற்றச்சாட்டு சொல்றாரு எங்க சித்தியோடைய கேஸ்ல கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினாலு திருப்பி அப்ப அதுல ஒன்று சொல்றாரு ஏற்கனவே ரெண்டு நீதிபதிகள் ஒருத்தர் நீதிபதி உலா விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இன்னொருத்தர் அவருக்கு தண்டிக்கப்படணும்னு தீர்ப்பு கொடுக்கிறதா சொன்னாங்க என்ன அது நீதிமன்ற நீதிமன்ற தான் நம்மளுடைய கடைசி புகழிடம் நீதிபதிகளை உரிமையில் பேசுவதாலோ அது வந்து வீரத்துக்கு அழகான எனக்கு தெரியல இவருக்கு யார் மாதிரி ஒரு நீதிம நீதிபதி அவங்களை விடுதலை செய்ய இருந்ததாகவும் இன்னொரு நீதிபதி அவரை தண்டிக்கிறதாகவும் அப்படி தீர்ப்பு வர்றதா இருந்துச்சுன்னு சொல்றதெல்லாம் இவருடைய அனுமானம் தான் ஆனா எந்த நேரத்திலயும் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு ஏன்னா அது நீதிமன்றத்துல இந்த கேஸ் கேஸ்ல எல்லாம் ஹியரிங் முடிஞ்சு தீர்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எந்த நேரத்துல வரும்னு எங்களுக்கு தெரிய சம்பந்தப்பட்டவர்களுக்கு அது மாத்திரம் இல்ல அப்பொழுது கவர்னராக இருந்த வித்யாசாகர் அவர்கள் இருபத்தி ரெண்டு நாட்கள் இருபத்தி ரெண்டு நாட்கள் தள்ளி போட அப்படிலாம் கிடையாது பிப்ரவரி அஞ்சாம் தேதி திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ரிசைன் பண்ணி எங்க சித்தியை எல்லாம் சேர்ந்து எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து அண்ணா அதிமுகவின் முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தது தெரியும் நான் அதுக்கு முன்னாடியே திரு வித்யாசாகர் அவர்கள் தொடர்பு கண்டு ஏழாம் தேதி நாங்கள் மனு கொடுக்கணும் அவங்க கிளைம் பண்ணணும் நீங்க சென்னைக்கு வரணும்னு சொல்லி கேட்டு அவர் மகாராஷ்டிராவும் கவர்னர் அவரும் ஏழாம் தேதி வந்துட்டார் ஏழாம் தேதி எங்க சித்தி நானும் தான் போயிருந்தோம் போய் ஃபைல் பண்றப்ப என்ன சொன்னாரோ அதுக்கு முன்னாடி இந்த கோர்ட்டு நீதிமன்றத்தில் இந்த கேஸ் தீர்ப்பு வர்றது அட்டவணைய வந்துச்சு உச்ச நீதிமன்ற நடவடிக்கை எல்லா தெரியாது நம்பர் ஆளுச்சுனா வந்துடும் எங்களுக்கு தெரியும் இது அழுத்தத்துல வந்து அந்த தீர்ப்பு வந்ததுனால அவர் ஏழாம் தேதி கிட்ட சொன்னாரு உங்களுடைய பதினாலாம் தேதி தீர்ப்பு போட்டுருக்காங்க இந்த இடைப்பட்ட காலத்துல நான் அதை வாங்கி நான் அதை வந்து முடிவெடுக்க விரும்பல அது கவர்னருடைய அதிகாரம் நான் அதனால பதினாலாம் தேதி தீர்ப்பை பார்த்ததும் நான் உங்களை இம்மிடியா கூப்பிடுறேன் இதுதான் இன்னொன்னு எங்க சித்தி ஜெயில இருந்துட்டு கொரோனா பாதிக்கப்பட்டாங்க ஆஸ்பத்திரில ஜெயில் ஆஸ்பத்திரியில அவங்களுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க அனுப்பி வச்சது மாத்திர வந்துட்டு நான் உடனே புறப்பட்டு போயிட்டு இருக்கிறப்பட்மிட் பண்ணி இருந்த மருத்துவமனையில டாக்டர் நம்ம ஊர்ல தெரியும் கொரோனா புரோட்டோக்கால் வந்து அதுல ஸ்கேன் இருக்கும் அங்க கிடையாது அவங்க போன உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுட்டாங்க மார்னிங் நான் நைட்டு டாக்டர்ஸ் எல்லாம் பேசி அங்க உள்ள ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எல்லாம் பேசி நீங்க வாங்க சார் கிளம்புற வாங்க பாக்கலாம் நாங்க வெண்ண ஸ்கேன் எடுக்கணும்னு கேட்டுதான் நாங்க மார்னிங் ஏற்பாடு பண்றோம் சொன்னேன் கிளம்புற நான் வர்றதுக்கு முன்னாடி நிறைய தகவல்கள்லாம் ஊடகத்துல சில பேர் அவசரப்பட்டு பேட்டி கொடுத்ததுல எதுவும் டாக்டர்ஸ் பேசி நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் நீங்க வந்து அதை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டாங்க உள்ளார ஒரு போர்ட் ஆஃப் டாக்டர்ஸ் நீங்க வந்து மீட் பண்ணுங்கன்னு நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் நான் வந்து இறங்கி மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் சரியா தான் கொடுக்குறாங்க எந்த யாரும் பாசிட்டா போட தேவையில்லைன்னு சொல்லிட்டுதான் நான் இரவே டாக்டர்ஸ்ல பேசிருந்தேன் சென்னையில நான் அந்த தகவல் கிடைச்சி நாலு மணிக்கு கிளம்புறப்ப நான் நாலு அஞ்சு மணிக்கு சித்தி அங்க போய் அப்டேட் ஆகி ஒன் ஹவர்ல பேசிட்டேன் அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன் இன்னும் சொல்ல போனா அங்க நிறைய தமிழ்நாட்டை சேர்ந்த மருத்துவர்கள் இருந்தாங்க அவங்க எல்லாம் நாங்க தேடி கண்டுபிடிச்சி பேசின ஒண்ணு பயப்பட வேணா நாங்க உடனே ட்ரீட்மெண்ட் கேட்டது ஒன்னு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க பாதிச்சிட கூடாது அப்படின்னு அதான் அவங்க பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அது மாலை வந்து ஸ்கேனை எடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க நல்லபடியாக வெளில வந்தாங்க நான் போய் அன்னைக்கு டாக்டர்களை சந்திச்சப்ப எல்லாரும் டீம்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க நாங்களும் போய் வந்தோம் ஏன்னா ஊடகங்கள்லாம் வேற தகவல் வந்ததோ அங்கே டாக்டர்ஸ்லாம் எங்களை சந்திச்சாங்க எங்க லாயர்ஸ் என்னெல்லாம் பார்த்தப்ப நான் எங்களுடைய அத்தை இளவரசி ஜெயிலில் இருக்காங்க அவங்களுக்கு ஒரு வேலை கோல்டு இருக்கிறதா சொன்னாங்க எனக்கு சித்தி ஒரே ரூம்ல இருந்ததுனால அவங்களுக்கு செக் பண்ணுறதா சொல்லுங்க அப்படி இருந்தால் அவங்களே அட்மிட் பண்ண சொல்லுங்க உடனே பண்ணாங்க இல்லை இன்னொன்று என்னன்னா திரு சீமான் சொல்றாரு நான் அறிக்கை கொடுத்ததுதான் அவங்க பாதி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க ஒரு சீமான இருந்தா மேலதான இருக்க அதை கட்டக்கூடாது ஒரு அறிக்கை கொடுத்தா பாதி நினைச்சிருவாங்களே நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு போராட வேண்டியதா இருக்கு அதுக்கு பதில கோபத்துல எவ்வளவு நாள் பேசிடலாம் பேராவசமா பேசுறதுனால உள்ளே ஆயிடுது அடுத்தது ஏன் கேஸுக்கு வருவோம் நீங்க வந்து ஜெயில இருந்தப்ப உங்களுக்காக குரல் கொடுத்தேன் ஆனா என்ன சொல்லிருக்காரு நல்லா பாருங்க நீங்கள் பணம் கொடுத்த வழக்கில் நான் பணம் கொடுத்திருந்தா அது தவறு அந்த வழக்குக்காக என்ன கைது பண்ணது தவறுன்னு அவர் பேசக்கூடாது நானா தான் பேச மாட்டேன் அந்த வழக்கை பணம் கொடுத்ததாக குற்றச்சாட்டு குற்றச்சாட்டின் பேர்ல கைது பண்ணாங்க முப்பது நாள்ல நான் பெயில வந்துட்டேன் அந்த பெயில் ஆர்டர் அவர் பார்த்தாலே தெரியும் இவர் படம் கொடுத்ததுக்கான இந்த எவிடன்ஸ் இல்ல ஏதோ அதிகாரிக்கு கொடுத்ததுக்கான எவிடன்ஸ் இல்லாம எப்படி அவர் ஜெயில வைப்பீங்கன்னு சொல்லி விட்டாங்க இன்னொன்னு சொல்றேன் அவருக்கும் சொல்றேன் உங்களுக்கு தெரிஞ்சுங்க நம்ம ஊர்ல ஒருத்தர் கைது ஆகினா உடனே பெயில் போடுவோம் டெல்லியில சிஸ்டமே அறுபது நாள் வரைக்கும் பெயில அப்ளிகேஷனே போட மாட்டாங்க அறுபது நாள் வரைக்கும் ரெண்டு மாசம் தான் போடுவாங்க ஆனா நாங்க முதல் பத்து நாளே போட்டு எங்க கேஸ் வந்து ரெண்டாவது வரவே வந்து ரெண்டாவது எனக்காக <laughs> அவர்கள் <laughs> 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 சானவாஸ் அவர்கள் எல்லாருமே வந்து கண்டனக்குரல் எழுப்பினார்கள் அதுக்காக அரசியல் ரீதியாக எனக்கு நல்ல நண்பர் திருமாவளவன் நாங்க ஒரு கூட்டணியில் இருக்கோம் நான் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கேன் அவர் ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு அது வேற இன்னொன்னு இவங்களுக்கு சின்னம் கொடுக்க கூடாதுன்னு நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்துல பேசுறதெல்லாம் தவறு இன்னொன்னு சொல்றேன் எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் அடைச்சி வச்சிருந்தோம்னு சொல்றாரு அது ரொம்ப காழ்ப்புணர்ச்சியில பேசுறாரு ஒரு வன்மமா தெரியுது சட்டமன்ற உறுப்பினர்லாம் சித்தி ஜெயிலுக்கு போறது எல்லாரும் அவங்களா போய் ஒரு அந்த யாரையும் அடைச்சி வைக்கல அதுதான் உண்மை இது வேற எதுவும் கேள்வி இருந்தாலும் அவரை கேட்க சொல்லுங்க இன்னும் அவரை சேர்ந்தவர்கள் சரண்டர் அப்படின்னு இவங்க மாவீரர்கள் நாங்களாம் சாதாரண மனுஷங்க மாவீரர்கள் அவங்க மாதிரி கிடையாது நாங்க சாதாரணமான ஆளு நான் வந்து ஒரு ஏக்கர் நடத்துறேன் இவங்க மாதிரி பெரிய ஆள்கள் கிடையாது எங்களுக்கு பெருசா தமிழ்ல பேசணும் தெரியாது நாங்க அதனால பேரரசு பேச தெரியாது நடந்தது உண்மை அது மாதிரி நீதிபதிகள் எல்லாம் உரிமையில பேசுற அளவுக்கு நான் தரந்தாழ்ந்து பெண் கிடையாது கோபத்துல வார்த்தைகளை கொட்டிவிட்டு விட்டு பிறகு அதெல்லாம் எடுக்க முடியாது பொறுத்தவரை மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு தீயசக்தி திமுக ஒன்றிதான் எதிரி எங்கள் துரோகிகள் அம்மாவுடைய கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருப்பவர்கள் அவர்களில் அந்த இயக்கத்தை மீட்டெடுக்கணுங்கிறதா எங்களுக்கு எங்களுடைய நிலைப்பாடு மற்ற யாரையும் திரு சீமான அவர்களையோ மற்ற கட்சிகளையோ நாங்கள் யாரையும் தாக்கி நீங்க பார்க்க முடியாது ஏதாவது நம்மளுடைய கருத்தை சொல்றது சீமான் வந்து அதுல தேர்தல் ஆணையம் செய்ததை இன்றைக்கு சொல்ற தவறில்லைன்னு சொல்ற அதுக்காக சீமான் அவர்களுக்கு சின்னம் கிடைக்காது எனக்கு மகிழ்ச்சிங்கிறதுல எடுக்கல அவருக்கு சின்னம் கிடைக்காமல் போனதுல எனக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கும் போது அதனால அவர் புரிஞ்சுக்கணும் வாய் புளித்தது மாஞ்சா புளித்ததுன்னு பேசுறது அது தேனில போய் தேனி மக்கள் எனக்கு இருபத்தைந்து ஆண்டு அந்த தொகுதியோட நான் இணைந்தவர் இன்னும் அவர் கட்சியை சேர்ந்தவர் ஏதோ சாட்ட ஒருத்தர் சொல்றாரு இவருக்கு என்ன மக்கள் செல்வரு பட்டம் வச்சுக்கிட்டாரு அது விஜய் நடிகர் விஜய் சேதுபதிக்கான பட்டம் நான் வந்து ரெண்டாயிரத்துல அங்க உள்ள மக்கள் கொடுத்த பட்டம் யாரு கட்சிக்காரங்களும் கொடுக்கல அந்த பட்டம் இவருக்கு யாரு கொடுத்தாங்களோ எனக்கு தெரியாது நான் அந்த பட்டத்தெல்லாம் சொல்லிக்கிறது இல்ல அவர்கள் போடுவாதீங்க கேப்பாங்க எங்க தலைமை கலை அறிவிப்பு மக்கள் செல்வர் டிடிவினு எதுவும் வராது அது வந்து விஜய் சேதுபதி நல்ல நடிகர் அவருக்கு அந்த பட்டம் கொடுத்திருக்கிறது மகிழ்ச்சி அவர் எப்ப நடிக்க வந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும் அவருக்கு அந்த பட்டம் எப்போ கொடுக்கப்பட்டது தெரியும் கோபத்துல பொய்யெல்லாம் உண்மை வீரவசனம் பேசி பொய்யெல்லாம் உண்மையாக்க முடியாது நாங்க சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னு பேசுறது அது அவங்க என்னமா இருக்கணும் நாங்கள் ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கோம் இன்னும் இருக்கு